சான்றாண்மை கடன் நல்லவை எல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு கடமை இவை என்று அறிந்து சான்றாண்மை மேற்கொண்டு நடப்பவர்க்கு நல்லவை எல்லாம் இயல்பான கடமை என்று கூறுவர் குணநலம் சான்றோர் நலனே பிற நலம் என் நலத்து அன்று சான்றோரின் நலம் என்று கூறப்படுவது அவருடைய பண்புகளின் நலமே மற்ற நலம் வேறு எந்த நலத்திலும் சேர்ந்துள்ளதும் அன்று அன்பு நான் கண்ணோட்டம் வாய்மையொடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண் அன்பு நாணம் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மை என்னும் ஐந்து பண்புகளும் சால்பு என்பதை தாங்கியுள்ள தூண்களாகும் நலத்தது நோன்மை பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு தவம் ஓர் உயிரையும் கொல்லாத அறத்தை அடிப்படையாக கொண்டது சால்பு பிறருடைய தீமையை எடுத்துச் சொல்லாத நற்பண்பை அடிப்படையாக கொண்டது ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை ஆற்றலுடையவரின் ஆற்றலாவது பணிவுடன் நடத்தலாகும் அது சான்றோர் தம் பகைவரை பகைமையிலிருந்து மாற்றுகின்ற கருவியாகும் சால்பிற்கு கட்டளை யாது எனின் தோல்வி துளை அல்லாற் கண்ணும் கொளல் சால்புக்கு உரைக்கல் போல் மதிப்பிடும் கருவி எது என்றால் தமக்கு ஒப்பில்லாத தாழ்ந்தோரிடத்திலும் தோல்வியை ஏற்றுக்கொள்ளும் பண்பாகும் இன்னார் செய்தார்ப்பும் என்ன சால்பு இனியவே பயத்ததோ துன்பமானவற்றை செய்தவர்க்கும் இனிய உதவிகளை செய்யாவிட்டால் சான்றோரின் சால்பு என்ன பயன் உடையதாகும் இன்மை ஒருவர்க்கு இழிவு அன்று சால்பு என்னும் திண்மை சால்பு என்னும் வலிமை உண்டாகப் பெற்றால் ஒருவனுக்கு பொருள் இல்லாத குறையாகிய வறுமை இழிவானது அன்று ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார் சால்பு என்னும் தன்மைக்கு கடல் என்று புகழப்படுகின்றவர் ஊழிக் காலத்தின் வேறுபாடுகளே நேர்ந்தாலும் தாம் வேறுபடாமல் இருப்பர் சான்றவர் சான்றாண்மை குன்றின் இருநிலம்தான் தாங்காது மன்னோ பொரை சான்றோரின் சால்பு நிறைந்த பண்பு குறைபடுமானால் இந்த பெரிய நில உலகமும் தன் பாரத்தை தாங்க முடியாமற் போய்விடும்